அவர் வந்து அகில இந்திய பிரச்சனைக்கு பதில் சொல்ல, கர்நாடகாவுக்கு பதில் சொல்ல, மத்திய பிரதேசத்துக்கு பதில் சொல்லன்னு பார்க்கக்கூடாது. திமுக நம்மள ரோட்ல நிக்க வச்சிருச்சு, மழையிலையும் வெயிலையும் ரோட்ல நிக்க வச்சிருச்சு, வேலை தரல, அழ வச்சிருச்சு, குடும்பத்தோட கதற வச்சிருச்சு. நீங்க கன்னியாகுமரியில பாதிக்கப்பட்டாலும் இல்லை நம்முடைய சென்னை குரோம்பேட்டையில் பாதிக்கப்பட்டாலும் அவர் நேர பனையூர் பங்களா கூப்பிட்டு தான் அவர் வந்து பேசுவார். அவருடைய அரசியல் மையம்ங்கிறது அதுதான். கம்யூனிஸ்டோ திருமாவளவனோ அங்கிருந்து வெளியில் வரக்கூடிய அதிமுக கூட்டணிக்கு வரக்கூடிய எந்த ஒரு சமிக்ஞையும் தென்படவில்லை. எங்களுக்கானது எங்களுக்கு இருக்கும், உங்களுக்கு கொடுக்கறதே நீங்க உள்ளதான் கொடுக்கணுன்ற அளவுல இருக்காங்க. இன்னொன்னு, இன்னைக்கு கூட செய்திகள்லாம் பார்த்தோம், அதிமுக மிக குறைவான தொகுதியில், ரொம்ப குறைவான தொகுதிகள் 30 இருந்தா போருங்கிற லெவல்ல இந்த பிரச்சாரத்திலே கூட வழியில எங்கேயான ஒரு இடத்துல சந்திச்சு சேர்க்கறதுக்கான முயற்சிகள் கூட நடக்கலாம். நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக உங்களுக்கு பணி நிரந்தரம் தருவோம். நீங்க சார் ஏடிஎம்கேவோட மேனிபெஸ்டோல எந்த இடத்துலயும் பணி நிரந்தரம் தருவோம்னு சொல்லல. அதுல கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார், வாட்ஸ்அப்ல வந்து நாளையில இருந்து வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, ஒரு முறையான அறிக்கை கூட கிடையாது, நாளையில இருந்து வர வேணாம்னா வர வேணாம் தானே. அவர் அரங்கத்துக்குள்ள இன்னும் அரசியல் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு, திமுக வெளியில நடிச்சுக்கிட்டு இருக்கு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் கார்த்திகேயன் சுவாமி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஓபிஎஸ் பத்தி கேட்கும்போது டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓபிஎஸ் வந்து இந்தியா கூட வந்து வெளியே போயிட்டுன்னு சொல்லிட்டாரு. அவரை வந்து சமாதானப்படுத்தி மறுபடியும் கூட்டணிக்கு வந்து கூட்டிட்டு வர பொறுப்பு வந்து பாஜக இருக்கிற டெல்லி தலைமைக்கு தான் இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. அது இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மறுபடியும் ஓபிஎஸ் இங்க வர்றதுக்கான ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. இங்க வந்து ஓபிஎஸ் அவர் வரணும்னு ஏன் விருப்பப்படுறாரு, அவருக்கு ஏன் நம்பிக்கை இருக்கு, இன்னும் நம்ம பார்க்கலாம்.
சார், அதாவது இவங்க வெளியில ஏடிஎம்கேல இருந்து சசிகலா அவர்களும் தினகரன் அவர்களும் எல்லாம் வெளியில போய் எல்லாம் அதற்கு பிறகு இவர் முதல்வராய் துணை முதல்வராய் எல்லாம் வந்து இவருமே வெளியில வரும்போது கூட ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து அவர் இருவரையும் உள்ள சேர்க்கலாம் அப்படின்ற நிலைப்பாடை ஓபிஎஸ் எடுத்தார். சசிகலா அவர்களும் தினகரன் உள்ள சேர்க்கணுன்ற ஒரு நிலைப்பாடை எடுத்தார். ஸோ அந்த ஒரு பாசம் அவருக்கு வந்து நமக்காக பேசினவர் இந்த ஒரு கூட்டணி விட்டு போறதுங்கிறது இல்லை. இன்னொன்னு சமுதாய ரீதியா பாத்தீங்கன்னாக்கா அந்த வாக்குகள் அவருடைய ஊர்ல அவர் கொஞ்சம் செல்வாக்கு கொடுக்கும். நீங்க பெரிய அளவுல கொடுக்கல அப்படின்னா இந்த 1000 ஓட்டு 500 ஓட்டுல தோக்குற ஊரெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் இவருடைய வாக்குகள் கை கொடுக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய கணக்கா இருக்கும். முக்கியம் வந்து இவருக்காக பேசியவர் இப்ப தனித்து விடப்பட்டால் எதிர்கட்சி கூட்டணிக்கோ விஜய் கூட்டணிக்கோ எங்கேயானு ஒரு செல்லலாம். அது எதுக்கு அந்த வர வாக்கையும் விடணும்? நமக்காக நின்னவர் அவருக்கு ஒரு அங்கீகாரம் வாங்கி தரணும். இங்க இருந்தா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஒரு தொகுதியாவது. சோ அதுக்கு அவரை நம்ம பண்ணணும், அவருக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம் இல்லையா?
ஸோ அதனால அவர் அந்த சொல்லியிருப்பார் சார், வாய்ப்பு இருக்கு.
சார், அப்படி நம்ம வந்து அவர் சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, ஆனா அவருக்கு ஒரு முக்கியமான எதிரியா இந்த விஷயத்துல யார் இருக்காருன்னா இபிஎஸ் தான் இருக்காரு. அந்த கூட்டணி கட்சி இப்போ அதிமுக கூட்டணி தலைமையே இபிஎஸ் தான் இருக்கும்போது, இந்த கருத்தை சொல்லும் போது இபிஎஸ்க்கு வந்து நம்ம வந்து ஆப்போசிட்டா நிக்கிற மாதிரியான ஒரு கருத்துன்னு அவருக்கு தெரியாதா?
இல்ல சார், அதாவது ரொம்ப தெளிவா இருக்காங்க. கட்சி கூட்டணியை பொறுத்த ரொம்ப தெளிவா இருக்காரு எடப்பாடி. வந்து நான் எனது அதிமுக எங்களுக்கு உள்ள தொகுதிகள், மீதி உங்களுக்கு அதில் நீங்கள் உட்பிரிவா பிரிச்சுக்கிறதெல்லாம் வேற அப்படிங்கிறதுல இப்ப என்ன பொறுத்த மட்டும் இவங்களுடைய இந்த பிரச்சாரம் எல்லாம் இப்ப கிளம்பின இருக்காரு இல்லையா, அந்த பேச்சுல இருந்து அவருடைய தெளிவுல இருந்து அது தெரியுது. எங்களுக்கானது எங்களுக்கு இருக்கும், உங்களுக்கு கொடுக்கறதே நீங்க உள்ளதான் கொடுக்கணுன்ற அளவுல இருக்காங்க. இன்னொன்னு, இன்னைக்கு கூட செய்திகள்லாம் பார்த்தோம், அதிமுக மிக குறைவான தொகுதிகள், இவங்க எல்லாம் செய்திகளை போட்ட அளவு 50 60லாம் இல்லாம ரொம்ப குறைவான தொகுதிகள் 30 இருந்தா போருங்கிற லெவல்ல பேசியிருக்கிறதா ஒரு செய்திகள் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது எல்லா கட்சியும் இன்னும் நிறைய கட்சிகள் உள்ள வர வேண்டியிருக்கு. ஏன்னா இவங்களுக்கு ஒரு 140 வச்சுக்கிட்டு 90 கொடுத்தா கூட 30 30 20ன்னு பிரிச்சு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் எல்லாம் வெளியே செல்ல மாட்டார்கள். ஸோ அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோடு இவங்க கூட்டணி, ஆனால் அதிமுக பாஜகவோடு கூட்டணி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை வந்து எப்பவுமே சொல்ல முடியும் சார். இது வந்து இன்னொன்னு, அரசியல்ல வந்து நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை, எப்ப வேணா திரும்பி வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள். இப்போ மேபி இந்த பிரச்சாரத்திலே கூட வழியில எங்கேயான ஒரு இடத்துல சந்திச்சு சேர்க்கறதுக்கான முயற்சிகள் கூட நடக்கலாம். எப்படி வேணா நடக்கலாம் சார், அரசியல்ல கண்டிப்பா வாய்ப்பு இருக்கிறது.
அதான் சார். அதான் சார், இப்போ கூட்டணி இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து இந்தியா லெவல்ல வந்து இப்போ வந்து ஓட் சோரி அப்படின்ட்டு ராகுல் காந்தி நிறைய பேசிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது இங்க வந்து அந்த விஷயத்துல வந்து திமுக இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் ஒரு மாதிரியாகவும், இப்போ வந்து அதிமுக இருந்து எந்த ஸ்டாண்டும் எடுக்காம தனித்து விடப்பட்ட மாதிரி தனியா நிக்கிறாங்க, அவங்களால எந்த ஸ்டாண்டும் சொல்ல முடியல அப்படின்ற ஒரு Political ஐடென்டி கிரைசிஸ்ல ஏடிஎம்கே இருக்காங்களோ, எந்த ஸ்டாண்டும் எடுக்க முடியாத ஸ்டாண்ட்ல.
சார் அது எல்லா கட்சிகளுக்குமே இவங்க எதிர்கட்சிகளா, அதாவது எந்த கட்சியை பத்தி சொல்றாங்களோ அதுக்கு எதிர்கட்சிகள். இப்ப அதிமுக பத்தி பேசினா திமுக சொல்றேன் வச்சுங்களேன். இவங்க எல்லாருமே இவங்க பேசலன்னு உடனே பாத்தீங்களா பேசல ஐயோ பேசிட்டாங்கன்னா பாத்தீங்களா அவங்களுக்கு ஆதரவா பேசுறாங்க, நீதிக்கு பக்கம் நிக்கலமாங்க. இது என்னைக்குமே உள்ளது சார். நீங்க அதிமுக வந்து இன்னைக்கு
ஆனா ஒரு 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 Political சிச்சுவேஷன்ல நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை. இப்போ நம்ம வந்து Political டெசிஷன் எடுத்து வெளியே சொன்னாதான் பாஜக அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிறது மக்கள் நம்புவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து எதிர்கட்சிகள் சொல்ற விமர்சனத்துக்கு உள்ளாகிற மாதிரி தானே இருக்கும். நீங்க ஸ்டாண்டே எடுக்காம நடுநிலையா நிக்கிறேன் அப்படின்னு சொல்றது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா இந்த குற்றச்சாட்டு வந்து பாஜகவை நோக்கி இருந்திருந்தா, மொத்தம் பாஜகவை நோக்கி இருந்திருந்தால், ஒரு பிரதமரை பற்றியோ அமைச்சர்கள் பற்றியோ துறை ரீதியான இருந்திருந்தால் நீங்க சொல்ற மாதிரி உடனடியாக இபிஎஸ் வந்து கருத்து சொல்லலையே கூட்டணி ஆட்சி எல்லாம் பேசியிருக்கலாம். இப்ப அவர் மொத்தம் சொல்றது எலெக்ஷன் கமிஷனை பத்தி. தேர்தல் ஆணையம் என்பது தனியான ஒரு அமைப்பு. இவங்க பாஜக அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, ரெண்டு பேரும் கூட்டணி எல்லாம் இவர் குற்றம் சாட்டுவது கூட ஈசியை பத்தி தான். ஸோ ஈசிக்கு திரு பழனிசாமி அவர்கள் பதில் சொல்ற அவசியம் இல்லை. நீங்க பாஜகவை பத்தி பேசியிருந்தாலோ இல்ல கூட்டணியில இருக்க வேற கட்சியை பத்தி பேசியிருந்தாலோ அவர் பதில் சொல்லணும், கடமைப்பட்டவர். ஒரு கூட்டணி ஏங்க சொல்லல பாத்தீங்களா, உடனே விரிசல் அதெல்லாம் இவங்க பேசலாம். ஆனால் எலெக்ஷன் கமிஷன் நோக்கி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, நம்ம ஊர்ல வைக்கல. இன்னொன்னு, அவர் வந்து அகில இந்திய தலைவர்லாம் கிடையாது எடப்பாடி அவர்கள், தமிழ்நாடு தான் அதிமுகங்கிறது. அகில இந்திய ரீதியில அவர் மற்ற கட்சிகளோட எந்த கட்சியோடையும் கூட்டணி வச்சு ஒரு எல்லா கட்சியும் அங்கேருந்து வந்து கை தூக்கி எல்லாம் அந்த மாதிரி பண்ணவரும் கிடையாது. தமிழ்நாட்டில் அவர் ஒரு முன்னாள் முதல்வராக, இப்போ கட்சி தலைவராக ஒரு செல்வாக்கோடு 70 தொகுதிகள் ஜெயித்து நல்ல ஒரு செல்வாக்கோடு இருக்கிற கட்சியின் தலைவர். அந்த லெவல்ல தான் பார்க்கணும். அவர் வந்து அகில இந்திய பிரச்சனைக்கு பதில் சொல்ல, கர்நாடகாவுக்கு பதில் சொல்ல, மத்திய பிரதேசத்துக்கு பதில் சொல்லன்னு பார்க்கக்கூடாது. இங்க பாஜகவை நோக்கி கேள்விகள் இருந்தால்
சார் இப்ப எதிர்கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகளோ இல்ல காங்கிரஸோ என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாங்கன்னா, இது வந்து அவங்க எடுத்துட்டு போற அஜெண்டா படி அது என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ணும்போது அதுக்கு எடப்பாடி வந்து பதில் சொல்லாம இருக்கிறதோ, ஒரு சைடு எடுக்காம இருக்கிறதோ, அவருக்கு இந்த விஷயத்துல ஸ்டாண்ட் எடுக்கிறதுல ஏதோ ஒரு தயக்கம் இருக்கும்.
இல்ல, நீங்க அப்படி யோசிக்கலாம்ல. அவர் ஈசிக்கு எதிரா இல்ல, ஈசிக்கு எதிரா இல்ல, ஈசி கரெக்டா இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு. இதுல பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. நான் எதுக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்கணும்?
அதான் சார் நீங்க சொல்றதா கரெக்ட். எந்த ஸ்டாண்டும் எடுக்காதனால அவரால் வந்து அவரை வந்து இந்த சைடும் இந்த மக்களால் எடுத்துக்க முடியல, அந்த சைடும் மக்களால் எடுத்துக்க முடியாதுல்ல.
மக்கள் எங்க ஏத்துக்கலன்னு சொன்னாங்க சார். இது வரைக்கும் அவர் போற பிரச்சாரத்துல அவருக்கு தெளிவா இருக்காங்க.
எடுத்துக்க இப்ப எடப்பாடி பழனிசாமி எந்த சைடு நிக்கிற, இல்ல எடப்பாடி எந்த சைடு நிக்கிறாருன்னு தெரியாம மக்கள் பாக்குறாங்களா, அதனாலதான் கேட்கிறேன்.
இல்ல நான் சொல்லிடுறேன், இல்ல அதுதான் சொல்றேன் சார். எடப்பாடி அவர்கள் பாஜகவோடு நிற்கிறார், ஈசியோடு கூட்டணி இல்லை. அவர் பாஜகவோடு தான் கூட்டணி. பாஜக பற்றி வந்தால் பேசுவார். ஈசியை பத்தி சொல்லும் பொழுது நான் திருப்பி சொல்றேன், தமிழ்நாட்டுல இது நடந்ததுன்னா முன்னாடி இவங்க ஆட்சி இருந்தது, இவங்க அப்புறம் அப்ப பண்ணாங்க, அதாவது இவங்க மேல குற்றச்சாட்டு வரும், பதில் சொல்லலாம் சார். இவர் தெளிவா இருக்காரு, நான் திமுகவை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறேன், திமுக என்னை எதிர்த்து கொண்டிருக்கிறது. நாங்க அந்த மாநிலத்துக்கெல்லாம் இன்னும் பேசவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு எந்த கட்சியோட உங்க கூட்டணி இல்லை, யாரோடதும் இல்லை. இன்னொன்னு, இப்ப கர்நாடகால ஆளும் அரசு வந்து காங்கிரஸ். இவங்க பாஜக ஆட்சியில் இருந்த பொழுது செய்தது அப்படிலாம் சொன்னா கூட இவருக்கு அப்ப சம்பந்தமே கிடையாது. ஏன்னா இவர் 17 அப்புறம் தான் வராரு. நிலைப்பாடுங்கிறது இவர் மௌனமா இருக்காரு சார். நான் எதிர்கட்சிகளுக்கு ஆதரவு இல்லைன்ற மௌனத்துல இருக்காரு. சிறந்தது. ஏன்னா எந்த இடத்துலயும் ஒரு எதிர்கருத்து, தவறான வார்த்தை, இவங்க வந்து செய்தியை வந்து உருட்டுறது எப்படி உருட்டுவாங்கன்னு தெரியும். ஸோ அதனால எந்த அனுமானத்திற்கும் யூகத்திற்கும் இடம் கொடுக்காமல் ரொம்ப தெளிவா அமைதியா பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த நாடகம் எல்லாம் இப்போ ஓட்டு எலெக்ஷன் கமிஷன் எதிர்த்து நடக்கிற நாடகம் எல்லாம் ஒரு வாரத்துல அமைங்கிடும். அதுக்கப்புறம் யாருமே பேச மாட்டாங்க. எடப்பாடியே பேசணும், யாருமே பேச மாட்டாங்க. அன்னைக்கு நம்ம கேட்கலாம், ஏன் சார் யாருமே பேசலன்னு. ஸோ அந்த நிலைக்கு வந்துடும்.
அதான் சார் இப்போ அடுத்ததாக பார்க்கும்போது இப்போ வந்து பிரச்சாரத்துல வந்து இப்போ திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகளையும் விமர்சிக்கிற நிலைமைக்கு வந்து இபிஎஸ் போயிட்டாரா? அதாவது இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, யாரெல்லாம் எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு பேசியிருந்தாரு. இப்போ வந்து யாரும் வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சு இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளையும் விமர்சிக்க, இப்போ வந்து திருமாவளவனை விமர்சிச்சிருக்காரு, கம்யூனிஸ்டை விமர்சிக்காரு. இப்போ அவங்க என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, நீங்க எங்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு வந்து தார்மீக பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கம்யூனிஸ்ட் பேசுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இரு துருவ அரசியல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா டெவலப் ஆயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா?
ஆமா சார். சார் இப்போ ஒரு லெவல் வரைக்கும் பாக்குறாங்க. இப்ப விஜய் அவர்கள் தனி கட்சி, அவர் அறிவிக்கிறதுக்கு டைம் எடுக்கும் சொல்லிட்டாங்க. இவங்க கூட்டணியில் இருக்கிற தேமுதிக ஜனவரி வரைக்கும் டைம் இருக்கு, நான் சொல்றேன்னு சொல்லிட்டாங்க.
ஆக்சுவலா பாமகல வந்து அவங்க உட்கட்சி பிரச்சனை, பட் அவங்க பேசிட்டு இருக்காங்க, அதுல ஓரளவுக்கு சரியாயிருங்கிற எல்லாருமே பேசுறாங்க. இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே இங்க ரீட்டைன் பண்ற அளவுக்கு இவங்களுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, ரீட்டைன் பண்ற அளவுக்கு. சோ அங்கிருந்து ஆட்கள் வரணுங்கிறதுல இன்னொன்னு அவங்க வரக்கூடிய சிம்டம்ஸும் இல்ல. கம்யூனிஸ்டோ திருமாவளவனோ அங்கிருந்து வெளியில் வரக்கூடிய அதிமுக கூட்டணிக்கு வரக்கூடிய எந்த ஒரு சமிக்ஞையும் தென்படவில்லை அவங்களுக்கு இல்ல. சோ அவங்க என்ன பண்றாங்க, இந்த
ஆனா இபிஎஸ் மேடையில பேசும்போது என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணி ரொம்ப வீக்கா இருக்கு, எப்ப வேணாலும் உடைஞ்சிரும் அப்படின்னு பேசுறாரு. இந்த இடத்துல வராதவங்க இப்போ வந்து வராதவங்களை திட்டியும் பேசுறாரு.
சார்
அப்படின்னும் போது இப்போ வந்து நம்ம ஒரு விரக்தி ஒரு உச்சத்துல இருக்காரோ இபிஎஸ், யாரும் வரலன்னு.
இல்ல, அது நீங்க அப்படி இல்லையே, நீங்க அப்படி நினைக்க அரசியல் அது கார்னர் பண்றாங்கன்னு யோசிங்க. அந்த எதிர்கட்சிகள்ல கூட்டணியில இருக்கிற கட்சிகளை கார்னர் பண்றாங்க, அரசியல் படுத்துறாங்க. நீங்க அந்த மூவை வந்து அரசியல் மூவா பாருங்க. இப்போ உடைய போறீங்க, நீங்க உடஞ்சிருவீங்க உடஞ்சிருவீங்க உடஞ்சிருவீங்க. ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நீங்க இந்த அரசின் ஊழல்களுக்கெல்லாம் விசிகாவும் காரணம், காங்கிரசும் காரணம், கம்யூனிஸ்டும் காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில கம்யூனிஸ்ட் கொடி வச்சுக்கிட்டு முதலமைச்சரையும் மந்திரியும் திட்டிக்கிட்டு அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் வந்து கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொன்னா இல்ல, அங்க சில பிரச்சனைகள் இருக்கு. டோட்டலா உடையும் நான் சொல்ல, சில பிரச்சனைகள். அப்போ இதை இன்னும் வீக்கன் பண்ணதான் எதிர்கட்சிகள் பார்ப்பாங்க. அதுதான் அரசியல். அரசியல் என்ன, அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்க. அவரும் வெயிட் பண்ணி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாரு சார். அவர் மிகச்சிறந்த அரசியல்வாதி, எடப்பாடி மிகச்சிறந்த அரசியல்வாதி. அவரும் ஒரு கணக்கு போட்டு கணக்கு போட்டு கணக்கு போட்டு பேசுறாரு. ஏன்னா நீங்க வந்து இந்த அரசின் மக்கள் விரோத செயல்கள் ஒன்னொன்னா வரும்பொழுது அவர் அவங்கள அரசியல் படுத்துறாரு, அதை வந்து அவங்கள கார்னர் பண்றாரு. நீங்க இந்த இடத்த பாத்தீங்கன்னா இந்த குத்தத்தை நீங்க ஒத்துங்க, இல்லையா வெளியில வா, இது நீ இல்ல சம்பந்தம் இல்ல ஊழல்ல வெளில வா, அவங்கள அரசியல் பண்றாரு. அவர் ரொம்ப தெளிவா அவங்கள காயின் பண்றாரு. அதுதான் அந்த இடத்துல நிர்பந்தப்படுத்துறாரு. நீங்க இந்த இடத்துக்கு வாங்க. இப்போ ஏடிஎம்கே பாஜக கூட்டணி சென்ற முறை வரும்பொழுது திருமாவளவன் என்ன சொன்னாரு, நீட்டை வந்து ப்ரீ கண்டிஷனா வைப்பீங்களா வைங்கன்னாரு. ஏன்னு கேட்டதுக்கு வைக்க முடியாதுங்க போது நாங்க கண்டிஷன் பண்ண, ஏன்னா அதை அரசியல் படுத்துறோம், அவங்கள ஒரு நெருக்குதலுக்குள்ளாக்குறோம்னாரு. அதே நெருக்குதலை எடப்பாடி கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த நெருக்குதலை அவங்க கூட்டணி கட்சிகளை பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்க இங்கதான் வரணும்னு இல்லை, அங்கிருந்து வெளியில போய் திரு விஜய் அவர்களுடையோ திரு சீமான் அவர்களுடையோ சேர்ந்தா கூட திமுக கூட்டணி உடையும். அவங்க இங்க வெளில வந்தாலே உடைஞ்சது தானே. அதுக்காக ஒரு முயற்சி பண்றாரு, அரசியல் படுத்துறாரு, அவ்வளவுதான்.
இப்போ வந்து அந்த விமர்சனம் வைக்கும் போது இப்போ வந்து கம்யூனிஸ்டோ இல்லை விசிகாவோ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்துக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இப்போ வந்து பணி நிரந்தரமா இல்லை அப்படின்னு சொல்றது, ப்ரைவேடைசேஷன் பண்றாங்க அப்படின்றது. இந்த ப்ரைவேடைசேஷன் வந்து அதிமுக ஏற்கனவே பண்ணியிருக்காங்க, 11 மண்டலம் அவன் தான் பண்ணாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது, அந்த கட்சியை வந்து மறுபடி எங்களுடைய போராட்டத்தை எப்படி அவங்க குறை சொல்றதுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குன்னு கேட்கறாங்கல்ல.
கண்டிப்பா. ஆனா வந்து அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்கல, நாங்க உங்களை வந்தா பணி நிரந்தரம் செய்வோம்னு அதிமுக தேர்தல் வாக்குறுதி இல்லையே.
ஆனா இப்ப நடக்கிற போராட்டத்துக்கு ஜெயக்குமார் போய் உட்காந்து நான் வந்து பணி நியமனத்தை பத்தி நான் பேசுவேன் அப்படின்னு சொல்றாருல்ல.
திமுக தானே தேர்தல் வாக்குறுதி கொடுத்துச்சு. கண்டிப்பா அதான் அவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுங்கள். இந்த மக்கள் உங்களை நம்பி ஓடு, நாங்க கொடுக்கல, நாங்க கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல பிரைவேடைஸ் பண்ணிட்டோம். அப்போ எங்க மேல கோபமா இருந்தப்போ நீங்க என்ன சொன்னீங்க? நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக உங்களுக்கு பணி நிரந்தரம் தருவோம். நீங்க சார் ஏடிஎம்கேவோட மேனிபெஸ்டோல எந்த இடத்துலயும் பணி நிரந்தரம் தருவோம்னு சொல்லல. ஆனா நீங்க சொன்ன வாக்குறுதியை காப்பாத்துங்கன்னு கேக்குறாங்க, அவ்வளவுதான் சார். நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரே ஒரு நிலைப்பாடு அவர் சொல்ற, அவருடைய பார்வையில சொல்றேன், நாங்கள் செய்யவில்லை, உங்களுக்கு தேர்ந்தெடுத்தார்கள். இப்ப நீங்க வாக்குறுதி கொடுத்து வந்தீர்கள், நாங்க வாக்குறுதி கொடுக்கவில்லை. ஜெயக்குமார் ஸ்டேட்மெண்ட், நாங்க வாக்குறுதி கொடுக்க, நீங்க கொடுத்துருக்கீங்கல்ல. அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, இவர் சொன்னதை நம்பி இந்த ஆட்சி வரத்துக்கு ஓட்டு போட்டு பாடுபட்டவர்கள் நாங்கள் ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ உங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுங்கள், அவ்வளவுதான் அவர் கேட்கிறாரு.
அதான் கொடுத்த வாக்குறுதி இல்லைன்னு சொல்லிட்டு சேகர் பாபு Pressmeet ல சொல்றாரு.
ஆமா, அது அவர் பதில் சொல்லிதான் ஆகணும். ஏன்னா அமைச்சர். ஆனா ஒண்ணு, அவருக்கு ரொம்ப சிம்பிள், அவர் அந்த துறை அமைச்சரே கிடையாது. இவங்க வந்தவங்க நேரு அவர்கள் பேசணும், அவர் என்ன சொல்றாரு, நான் 4 நாளா அங்கதான் பேசிட்டு இருக்கேன், அப்ப அங்க போவே இல்லையே. இல்ல போல, ஆனா 4 நாளா அங்கதான் போய் பேசிட்டு இருக்கேன். அப்ப எங்க பேசிட்டு இருக்காரு? 4 தலைவர்கள் இருக்காங்க, அவங்க கூட பேசிட்டு இருக்காங்க. எங்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்க? மக்கள் ரோட்ல உட்காந்துட்டு மழையில இருக்காங்க. இவர் என்ன சொல்றாரு, நான் பேச்சுவார்த்தை நடத்திட்டேன், எல்லாம் வந்துருவாங்க, அதெல்லாம் உடனடியெல்லாம் பண்ணி இது பண்ண முடியாது, இவ்வளவும் கொடுக்குறாங்க. அந்த ஒரு நிறுவனம் பேர் சொல்றாங்க, தனியார் நிறுவனம், அதுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. பிரைவேட்ல பீச்சை ஒரு பக்கம் பிரைவேடைஸ் தேர்ட் பார்ட்டின்றாங்க. இவங்க எல்லா இடத்துலயும் பிரைவேடைஸ் கொண்டு வந்துட்டு இந்த மக்களை யூஸ் பண்ணவே இல்லை. அவங்களுக்கு வந்து அதுல கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார், வாட்ஸ்அப்ல வந்து நாளையில இருந்து வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, ஒரு முறையான அறிக்கை கூட கிடையாது, நாளையில இருந்து வர வேணாம்னா வர வேணாம் தானே. அப்போ அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவர் குரல் கொடுக்கிறார். இப்பவும் சரி, ஜெயக்குமார் வந்து எந்த இடத்துலயும் நாங்கள் இந்த முறை ஆட்சிக்கு வந்தால் உங்களை நிரந்தரம் செய்வோம்னு அந்த இடத்துல பேசவே இல்லை.
அப்போ இந்த மாதிரி ஒரு வாக்குறுதி சார், இந்த ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கையை கூட கொடுக்கலன்னா எப்படி அதிமுகவுக்கு அந்த மக்கள் வந்து வாக்களிப்பாங்க?
அவர் இப்ப இப்போதைய பிரச்சனை சார், இன்னைக்கு பிரச்சனை, நீங்க இவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணிடுங்க. அவர் என்ன சொல்றாரு, நாங்க 6 மாசத்துக்கு அப்புறம் ஒரு வருஷம் தேர்தல் வரும்போதெல்லாம் நிரந்தரம் கேட்கவே இல்லை, அப்ப நாங்க வந்து செய்வோம்லாம் கேட்கல, நாளைக்கே பண்ணிடு அப்படிங்கிறாரு. அவர் வந்து பாதுகாப்பை எப்படி கேட்கிறாரு?
அதான் சார், நம்ம இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து டிஎம்கே வந்து இந்த பணி நிரந்தரம் பண்ணல, அந்த போராட்டம் போயிட்டே இருக்கணும்னு வச்சுப்போம். இப்போ வந்து அதிமுக வந்து மறுபடியும் ஓட்டு கேட்க வர போறாங்க. இப்போ ரெண்டு கட்சி மேல இருக்க நம்பிக்கை போயிரும்ல. அப்போ புதுசா யார் வராங்களோ அவங்க அவங்க சைடா போலாமா அந்த மக்களை யோசிக்க ஆரம்பிப்பாங்கல்ல.
கண்டிப்பா அதாவது 2 விதமா இருக்கு. சாமிகிட்ட போய் எனக்கு நீ இந்த செஞ்சு கொடு, நான் உனக்கு வந்து சூடம் கொளுத்துறேங்கிறதுக்கும், நான் சூடம் கொளுத்துறேன் அதுக்கப்புறம் நீ எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு வேண்டுதல முதல்ல செய்து 2 விதமா செய்வாங்க. இவர் என்ன கேட்கிறாரு, திமுக அரசு இந்த கோரிக்கையை நிறைவேற்றுங்கள் உடனடியாக. அப்போ இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நிறைவேற்றினா கூட திமுக அரசு தான். அவர் தெளிவா கேட்கிறாரு, திமுக அரசு இந்த கோரிக்கையை நிறைவேற்றுங்கள். மக்கள் என்ன சொல்றாரு, கவலைப்படாதீங்க, அவங்க உங்க சொன்ன கோரிக்கையை நிறைவேற்ற வைப்போம்னு சொல்றாரு. நாங்கள் செய்வோம் இல்ல, தேர்தலுக்கெல்லாம் முன்னாடியே இப்போ ஒரு மாசத்துக்கு இந்த மாசத்துக்குள்ள உங்களுக்கு வேலை கிடைக்கும், அப்போ அந்த ஜனங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை வரும்? நமக்காக போராடி வேலையை வாங்கி கொடுத்தவர் தானே வாக்கு வரும்ல. நீங்க ஏன் அந்த பக்கம் யோசிக்க மாட்டேங்க? இப்போ திமுக நம்மள ரோட்ல நிக்க வச்சிருச்சு, மழையிலையும் வெயிலையும் ரோட்ல நிக்க வச்சிருச்சு, வேலை தரல, அழ வச்சிருச்சு, குடும்பத்தோட கதற வச்சிருச்சு. அந்த நேரத்துல அதிமுக நின்னுச்சு. அப்போ அவர் போராடி நம்ம கூட நின்னு பேசி நமக்காக வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு கூட மக்கள் நம்பிக்கை வரும்ல. நம்ம செய்யலைங்கிற சொல்ல அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் தேர்தல் வந்து வாக்குறுதி கொடுக்குற அளவெல்லாம் இல்லை, இப்ப நிறைவேற்று, உடனடியா பண்ணு அப்படிங்கிறார் அரச. அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. நான் செய்யலப்பா, நீ வாக்குறுதி கொடுத்த வா இப்ப செய், நாளைக்கு எனக்கு இன்னைக்கு பசிக்கு சோறு போடு, நான் நாளைக்கு வந்து விருந்து போடுறேன்னு நான் சொல்லல, இன்னைக்கு இவங்க பசிக்கு சோறு போடு. மக்கள் நம்புறாங்க சார், அவ்வளவு பேர் கதறாங்க சார். அந்த கதறலுக்கு பின்னாடி இவர் போய் நிற்கும் பொழுது ஒரு ஆறுதலாக இருக்கும் பொழுது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கம்யூனிஸ்டே சரி, திமுக அரசை அவ்வளவு கடுமையா விமர்சிச்சு அங்க கொடி பிடிச்சிட்டு கோஷம் போடுறாங்க. அப்ப ஏன் போடுறாங்க? கூட்டணி கட்சி தானே. துணை முதல்வர் பக்கத்து தெருவுக்கு போகும்போது இங்க வரக்கூட இல்லையேன்னு அவங்களுக்கு அவ்வளவு ஒரு கோபம் இருக்கு. கூப்பிட்டு பேசுறாங்கன்னா நிமிஷத்துல முடிஞ்சிடும். ஆனா பேச வேண்டிய மேயர் பேசல, பேச வேண்டிய நேரு பேசல, பேச வேண்டிய தேவையில்லாத சேகர் பாபு பேசுறாரு. தீர்வு எப்படி சார் கிடைக்கும்? சார் மிஷினரி வாங்கணும்னா நீங்க மெக்கானிக்கை கூப்பிட்டு பேசணும் சார்.
அதான் சார் இப்ப
மிஷினரி வாங்கணும்னா மெக்கானிக்கை கூப்பிட்டு பேசணும். வாசல்ல இருக்க வாட்ச்மேன் செக்யூரிட்டியை கூப்பிட்டு பேசிட்டு அவர் தான் வண்டி உள்ள வரும்னு சொல்லிட்டாரு, அப்ப மிஷினு வாங்குறத நாளைக்கு பேசுவோம், வண்டி உள்ள விடுறேன்னு மெக்கானிக் இது வாட்ச்மேன் சொன்னாருன்னு கதையா இருக்கு.
அதான் சார் இந்த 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 இடத்துல வந்து மக்கள் நிறைய நாள் போராடிட்டு இருக்காங்க.
அப்ப இது எப்படி சாத்தியப்படும்
அப்படின்னும்போது பல்வேறு கட்சிகள் தலைவர்கள் வந்து அங்க வந்து பேசிட்டு அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்படின்னும்போது தவெக தலைவர் விஜய் வந்து இந்த மக்களை அவருடைய அலுவலகத்துக்கு கூப்பிட்டு பேசுறாரு அப்படின்னும் போது ஒரு மக்கள் போராட்ட களத்துக்குள்ளார வரமாட்டாரா அப்படின்ற கொஸ்டின் சேர்ந்து தானே இருக்கு. இங்க வந்து புதுசா வரவங்க கிட்ட.
சார்? அவருடைய பாணி அரசியல் தனி சார். விஜய் அவர்களுடைய அரசியல் பாணி தனி. அவர் என்னைக்குமே சரி, நீங்க கன்னியாகுமரியில பாதிக்கப்பட்டாலும் இல்லை நம்முடைய சென்னை குரோம்பேட்டையில் பாதிக்கப்பட்டாலும் அவர் நேர பனையூர் பங்களா கூப்பிட்டு தான் அவர் வந்து பேசுவார். அவருடைய அரசியல் மையம்ங்கிறது அதுதான், அந்த இடம் தான். அவர் அதை விட்டு வெளியில மாநாட்டுக்கு போறாரு.
இன்னைக்கு கூட மாநாட்டுக்கு எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காரு.
அப்ப எல்லாரையும் கூப்பிட்டு அங்க வச்சு பேசுறாரு. அதான் அதுவும் அங்க என்ன பண்ணிருப்பாரு, அதுவும் பனையூர்ல என்ன பண்ணிருப்பாரு. அதாவது அவருடைய அரசியல் வந்து ஒரு அரங்கத்துக்குள்ள சார், இத்தனை வருஷமா அரங்கத்துக்குள்ள செட்டுக்குள்ளேயே நடிச்சுட்டாங்க சார். சோ செட்டுக்குள்ள இருந்தா அவங்களுக்கு ஒரு சேஃபர் சைடா இருக்கணும், அதுக்குள்ளேயே நடிக்கிறார், வேற ஒண்ணும் இல்ல. மக்களுடைய வந்து பிரச்சனையை பாக்குறதுக்கெல்லாம் அவருக்கு இல்ல. இன்னொன்னு, இந்த அரசை வந்து பேசுறாரு வழிய அறிக்கையை மட்டும் கொடுத்துறாரு, எந்த இடத்துக்கு களத்துக்கு வரலன்னு அவர் மேல இருக்கு. சீமான் அவர்கள்லாம் களத்துக்கு உடனே போறாங்க, களத்துக்கு உடனடியா போறாங்க, மக்களோட நிக்கிறாங்க. அப்ப விஜய் அவர்களுடைய ஆரம்ப கட்டத்துல இருந்து அவர் அறிக்கை விடுறதுல இருந்து அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு கூட மாலை கூட அவருக்கு பாவிஷ் பக்கத்திலேயே எங்கேயோ ஒரு இடத்துலதான் மலர் தூவி வணங்கினார், பக்கத்துலதான் எங்கேயோ. அது கூட அவர் வெளியில எங்கேயும் போல, அங்கேயே இருந்து வணங்கிட்டு போயிட்டார். அந்த மாதிரி அவருடைய அரசியல் வந்து அரங்கத்துக்குள்ள இருக்க அரசியல் சார். அதாவது ரெண்டு சின்ன இதுவா பார்க்கலாம் சார். அவர் அரங்கத்துக்குள்ள இன்னும் அரசியல் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு, திமுக வெளியில நடிச்சுக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான் சார் இன்னைக்கு நிலைமை. மக்கள் பிரச்சனைக்கு இவங்க வரல, பேசுறதுக்கு சும்மா இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில வந்து நம்ம வந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இங்க வந்து விசிகாவோ கம்யூனிஸ்டோ அங்க வந்து போராட்ட களத்தை நின்னா கூட கூட்டணி இருக்கிறதுனால கூட்டணி தர்மத்துக்காக அவங்க வந்து அதை வந்து ஒழுங்கா செய்யலை.
அதிமுக ஏற்கனவே இந்த கான்ட்ராக்ட் லேபர்ல நம்மளுடைய பங்கு இருக்கிறதுனால அவங்களும் செய்யல. அப்படின்னும் போது இந்த மக்கள் அடுத்து யாரை நம்புறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல சார், அந்த மாதிரி பார்க்க முடியாது சார். அதாவது அடுத்து யாரனா ஒருத்தர் புதுசா நம்புவாங்கன்னா பார்க்கவே முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவா ஓட்டு போடும்போது பாராளுமன்றத்துக்கு ஒரு வகை, சட்டமன்றத்துக்கு ஒரு வகைன்னு ரொம்ப தெளிவா போடுறவங்க தான். இந்த மக்களே சொல்றாங்களே, இதுக்கு முன்னாடி நாங்க இருந்தோம், நீங்க சொன்ன வாக்குறுதியை நம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டோம், எல்லாரும் உங்களுக்கு உழைச்சோம், நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க. அப்போ இப்போ புதுசா ஒருத்தவங்க வந்து நம்மள இப்ப கூட நிக்கிற கட்சிகள் இருக்குல்ல, இப்போ ஆளுங்கட்சியில இருக்கிற விசிகாவோ கம்யூனிஸ்டோ, கம்யூனிஸ்ட் மட்டும் தான் அங்க கொடி வச்சுட்டு. ஏன்னா நமக்கு எல்லா இடத்துலயும் தெரியும், கம்யூனிஸ்ட் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. சோ கம்யூனிஸ்ட் அங்க நிக்கிறாங்க. விசிகா பேசுறதோட சரி, இவரு செல்வ பெருந்தகையெல்லாம் காணவே காணும், அவங்க ஆளுங்கட்சி சேர்த்து வரமாட்டாங்க. இப்போ அதிமுக வந்து நிக்கிது போராட்டத்துக்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நாளைக்கே இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்டது, போராட்டத்துல நின்ன இந்த கூட துணை நின்ன அதிமுக கம்யூனிஸ்டுக்கு அந்த மக்கள்லாம் சேர்ந்து நன்றி சொல்றாங்க. நாளையே கம்யூனிஸ்ட் அதிமுக கூட்டணி வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. மக்களுக்காக நின்னாங்க, இந்த அரசு செய்யல, இந்த கட்சி நம்ம கூட நின்னுச்சு, இந்த கட்சி செய்யல, நாளைக்கே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ மக்கள் வந்து உடனடியா வேற ஒரு புது முகத்தெல்லாம் தேடி போயிட மாட்டாங்க சார். பிரச்சனை தீரணும், வாழ்வாதாரம் பார்க்கணும். இப்போ விஜய் அவர்கள் உங்க ஓட்டு போடுறாங்க, அவர் ஜெயிச்சு முதல்வர் ஆயிடுவாரா? யாரும் 116 இடம் ஜெயிச்சிருவாராங்கெல்லாம் தெரியும் மக்களுக்கு, ஜெயிக்க மாட்டாரு. அப்போ ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி ஜெயிக்கிறவர் நம்பி நம்ம போயிட்டு நாளைக்கு இங்குள்ள ரெண்டு பெரிய கட்சியும் நமக்கு செய்யலைன்னா பிரச்சனை. ஸோ அவங்க இவங்க கூட தான் நிற்பாங்க, அப்படிலாம் புதுசாலும் கூட போயிட மாட்டாங்க. ஸோ மக்கள் தெளிவா பாக்குறாங்க, ஏடிஎம்கே கண்டிப்பாக இருக்கும்.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.